தினசரி பயன்பாட்டிற்கான ஆங்கில வார்த்தைகள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம உடல் உறுப்புகளை ஆங்கிலத்தில் எப்படி சொல்லணும் அப்படிங்கிறது. கண், ஐ. காது, இயர். மூக்கு, நோஸ். வாய், மவுத். நாக்கு, டங். பல், டூத். ஈறு, கம்ஸ். கழுத்து, நெக். தோள், ஷோல்டர். மார்பு, செஸ்ட். இடுப்பு, ஹிப். கை, ஹேண்ட். மணிக்கட்டு, ரிஸ்ட். முழங்கை, எல்போ. விரல், ஃபிங்கர். கால், லெக். தொடை, தை. முட்டி, நீ. கணுக்கால், ஆங்கிள். பாதம், ஃபுட். கால்விரல், டோ. தலைமுடி, ஹேர். நகம், நெயில். புருவம், ஐப்ரோ. மீசை, மஸ்டாஷ். தாடி, பியர்ட். கண்மணி, பியூப்பிள். மூக்குத்துவாரம், நாஸ்ட்ரல். மூட்டு, ஜாயிண்ட். கெண்டை தசை, காஃப் மசில். அழகு தமிழில் ஆங்கிலம் பயில எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.